வணக்கம். நாம் இன்று நிற்கின்ற இடம் வந்து வ.உ.சி சிதம்பரம் அவர்கள் நினைவு நாள் அன்று அவருடைய சிலை முன்பு நாம் நிற்கின்றோம். அவருடைய பற்றி அவரை நான் கேள்விப்பட்டது கப்பலோட்டிய தமிழன் என்ற திரைப்படம் பார்த்தேன் சிறு வயதில். அந்த படம் மூலம்தான் எனக்கு இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நபர், நாம் கொண்டாட வேண்டிய ஒரு நபர் இருந்து வாழ்ந்திருக்கிறார் நம் தமிழ்நாட்டில் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அந்த படத்தை பார்க்கும் பொழுது அந்த படத்தில் நடித்த நமது நடிகர் திலகம் உண்மையிலேயே அந்த வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பட்ட கஷ்டங்களை நிஜமாகவே நம்மளுக்கு எடுத்து காட்டி இருப்பார்கள். அந்த கஷ்டப்பட்டிருக்கிறார், செக் எடுத்திருக்கிறார் தேசத்திற்காக, தாய் நாட்டிற்காக. எப்படி முத்துராமலிங்கம் ஐயா தேசியமும் தெய்வீகமும் சொன்னாரோ அந்த மாதிரி இவர் வந்து தேசியமும் வர்த்தகமும் சொன்னார். அந்த வர்த்தகத்தை வந்து நடத்தி காமிச்சார். அதுக்காக எவ்வளவோ தன்னோட குடும்ப சொத்துக்களை எல்லாம் வித்து, தன்னோட உடல் ரீதியா போய் ஜெயில போய் செக்கு இழுத்து உடல் ரீதியா கஷ்டப்பட்டார். இவரை வந்து நாம் வந்து ஒரு இன்னும் மிக அதிக அளவில் இவரை ஒரு சரித்திர நாயகனாக நாம் கொண்டாட வேண்டும் என்று கூறிக்கொண்டு என் உரையை முடிக்கிறேன். வணக்கம்.